தீபாவளி பரிசு வந்தாச்சு. எஸ், விகா ஃபேன்ஸ்க்கு இதை விட ஒரு சூப்பரான தீபாவளி பரிசு இருக்க முடியுமா? நீங்கள் கொடுத்த ஓட்டுக்கு விகடன் கொடுக்குற சந்தோஷமான விஷயம். ஸோ நம்ம இல்லம் தேடி வரும் கலைஞர்களுக்கான கிரீடம் அப்படிங்கிற ஒரு டைட்டில்லையே சின்னத்திரை விருதுகள் 2024 அப்படின்ட்டு இந்த வாரத்தோட விகடன் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நீ வாங்க ஆரம்பிச்சிருவீங்க, ஏன்னா அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையுமே அட்டைப்படத்தில் விக்கா இல்லைன்ட்டு நான் வருத்தப்பட்டேன். பரவாயில்லைங்க, உள்ள முக்கியமாக எங்களுக்கு கொடுத்த கிஃப்டே அதுதாங்க. சீரியஸ்லி அட்டைப்படத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய யாருன்னா விஜய் சேதுபதி அவர்கள், அப்புறம் வடிவுக்கரசி அம்மா இருக்காங்க, அப்புறம் வெற்றி வசந்தும் கோமதி பிரியாவும் ரெண்டு பேரும் தனித்தனியாக நிற்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சென்டரில் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவில் விக்காவை கொடுத்துருக்கலாமே ஒரு மைண்ட் வாய்ஸ் எனக்குள்ளே ரொம்ப தான் ஆசை நமக்கு எப்பயுமே. சரி விடுங்க. இப்போது ரொம்ப முக்கியமாக அந்த விருது பற்றி ஒவ்வொருத்தரோட விருதுகள் யாரெல்லாம் அந்த விருது கொடுத்தாங்க அப்படின்ட்டு டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. தயவு செஞ்சு விகடன் வாங்குங்க. இந்த வாரம் விகடன் சேல், தீபாவளி சேல் பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல விக்கா அவ்வளோ பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு விஷயமும் விகடனுக்கு தெரிய வரணும். அந்தளவுக்கு வாங்க போகிறாங்க எல்லோரும். ஸோ இதில் என்னென்னா, சுவாமி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜாலியான, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லை, ஆன் ஸ்க்ரீனில் வந்து ரெண்டு பேரும் எப்படி இருப்போமோ அதே மாதிரியே, அதாவது அங்கே விஜய் காவேரியாக இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு வைப்லேயே தான் இருப்பாங்க, அந்த கேரக்டராக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப் ஸ்க்ரீன்லேயுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நல்ல படி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்போட ஆழத்தை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பிங்க. இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி அதிகம் சொன்னது அப்படிங்கிறது அந்த ஆர்டிக்கலில் மேபி நம்ம வீடியோவில் இன்னும் நிறைய பார்க்கலாம். ஸோ இது எல்பி தான் சொல்லியிருக்காங்க. ஏன் Lakshmi Priya வை நான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, இப்போ சுவாமி நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டோம், ஓகே. ஆனால் எல்பி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அவர் மதிக்க மாட்டேங்கிறாங்க, எல்பி அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏங்க அவங்க எல்பி எவ்வளோ தூரம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை தான் இந்த இடத்துல அவங்களுக்காக வைக்கிறேன். புரிதல் தான் இந்த இடத்துல முக்கியமானது. ஆனால் எப்பயுமே சொல்கிறேன், நம்மளுடைய ஒரு வரை எல்லைன்னு இருக்குல்ல, அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா ஹர்ட் ஆவீங்க. அவங்க அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஸு, அதை நீங்கள் கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும், நம்ம பார்க்குற செலிப்ரிட்டிஸ் வந்து ஹாப்பியாக அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் இருக்கணும் அப்படின்ட்டு, அந்த ஒரு விஷயந்தான். ஸோ உண்மையாகவே சொல்லணுன்னா இது செம்ம தீபாவளி ட்ரீட்டு. ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து விகடன் வாங்கி அந்த ஆர்டிக்கலில் படிங்க. இன்னும் கூட என்ன தெரியாத விஷயங்கள் இருக்கலாம். அந்த ஆர்டிக்கலில் எனக்கு கிடைச்ச பிக்சரை யாஷ்னா ஸ்டோரியிலேருந்து தான் நான் எடுத்தேன், அவங்களோட இன்ஸ்டாகிராமில் இது. அதை வந்து நம்மளுடைய கம்யூனிட்டியில் போடுறேன். கிரெடிட்ஸ் வந்து அவங்களுக்கு தான். ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உடனே பார்த்த உடனே எனக்கு சந்தோஷம். ஆனால் நான் விகடன் கிராமத்தில் இருக்கேன், அதனால் நான் விகடன் வாங்கலை. ஐயோ விகடனில் வரப்போதாட்டிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க இதே மாதிரியே சீரியல்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. பட் அது வியாழக்கிழமை தான் வருது அப்படிங்கிறனால நம்ம அதுக்குள்ளே நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சு வச்சுருப்போம். எனக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் அனுப்புவாங்க, இந்த நியூஸ்லாம் வந்திருக்குக்கா அப்படின்ட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி, விகடனுக்கு ஒரு பெரிய நன்றி. உண்மையுமே நம்ம போட்ட ஓட்டுக்கு இந்த குட்டி மெசேஜ் இருக்கு இல்லையா, அந்த 4 வரி, அது வந்து வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். எனிவேஸ், சந்தோஷத்துலேயே இருங்க. ஹாப்பி தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.